அஸ்தி எனப்படும் அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்க இயக்கத்தின் இளம் ஆய்வாளர்களின் அறிவியல் விழா பத்தொன்பதாம் ஆண்டில் காலடி எடுத்து வைத்துள்ளது. தமிழ் பள்ளி மாணவர்களிடையே அறிவியல் மற்றும் கற்றல் திறன்களை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இரு நாள்களுக்கு நடத்தப்படும் இப்போட்டிக்கான முதல் நாள் இன்று இனிதே தொடக்கம் கண்டது.
செராஸ் இம்பி மாநாட்டு மையத்தில் இன்று தொடங்கி இரு நாள்களுக்கு நடைபெறும் இவ்விழாவில் ஒவ்வொரு மாநிலத்தையும் பிரதிநிதித்து எழுபது தமிழ் பள்ளிகளை சேர்ந்த முன்னூற்று ஐம்பது மாணவர்கள் பங்கேற்பதாக அதன் ஏற்பாட்டு குழு தெரிவித்தது. அதோடு அறிவியல் புத்தாக்க போட்டிகளில் தமிழ் பள்ளி மாணவர்கள் சாதனை பெற்று வரும் நிலையில் இத்தகைய அனுபவங்கள் அவர்களை எதிர்காலத்தில் புதிய கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகள் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஈடுபடுத்துவதற்கு தூண்டுதலாக அமையும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர்.
ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏஐன்னு வரல, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம வந்து டைப் பண்ணி ரிசல்ட்டால் வந்துடும். பட் வந்து ஃப்யூச்சர் வேலை வந்து நம்ம what what is needed ஃப்யூச்சரில் வந்து செய்யறது hands hands on type work, right? So இந்த மாதிரி சயின்ஸ் வந்து இப்படி கற்றுக்கிட்டாங்கன்னா in hands on method, project base, அவங்க வந்து நிச்சயமாக வந்து வேலை கிடைக்க குறை ஃப்யூச்சரில் வந்து வேலை கிடைக்க வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
மொதல் வெற்றிக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிபி, அதாவது மஜ்லிஸ் குரு பசார். ஸோ இவங்களோட ஆதரவு வந்து இவங்க தான் நம்மளோட பில்லர் மாதிரி. ஆக்சுவலி வந்து ஒரு பத்தொன்பது வருஷமாக நம்மளை வந்து ஆக்சுவலி மோட்டிவேட் பண்ணி இவ்வளோ பள்ளிகள் இதில் கலந்துக்கிறாங்கன்னா அவங்க ஒரு முதல் காரணம். அடுத்த காரணம் பார்த்தீங்கன்னா வந்து teachers and also parents. Okay, so இது பத்தொன்பது வருஷமாக நடக்கிற வாசி இந்த போட்டி வந்து ஒரு ரெக்கனைஸ்டான ஒரு போட்டியாக வந்து எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து கலந்துக்கிட்டே கட்டாயமாக கலந்துக்கணும் அப்படின்னு வந்து எல்லா பள்ளிகளும் எதிர்பார்க்குறாங்க. அது.
நடுவர் குழுவால் வழங்கப்பட்ட பன்னிரண்டு தலைப்புகளிலிருந்து ஒரு தலைப்பை தேர்வு செய்து அறிவியல் செயற்பாங்கு திறன்களின் அடிப்படையில் மாணவர்கள் ஆய்வினை மேற்கொள்ள பணிக்கப்பட்டிருப்பதாக ஏற்பாட்டு குழுவினர் கூறினர். அவர்களின் அறிவியல் ஆற்றலை பரிசோதிக்கும் வகையில் மாணவர்களுக்கான நேரடி கைமுறை தேர்வு நடத்தப்பட்டு பின்னர் நடுவர் குழுவால் விளக்க உரை அங்கமும் இடம்பெற்றது.
அட்லீஸ்ட் ஒரு ஒன்றுலேருந்து ஒரு பத்துக்குள்ளேயாச்சும் வரணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு மாத காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பரிசு இந்த போட்டியில் கலந்து கலந்துக்க இந்த இதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மாத காலம் எடுத்துக்கிட்டோம்.
நான் நாங்கள் வந்து பினாங்கு அ அளவிலே ஒன்றாவது ந நிலையில் வந்திருக்கிறோம். அதுக்கான பயிற்சி வந்து எங்கள் ஆசிரியர் திரு என் நந்தினி திருமதி என் நந்தினியை நன்றியை கூறுகிறேன். ஏன்னா எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொ சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பண்ணது அண்ணன் டீச்சரும் ஜீவசுதாச்சரும்.
இதனிடையே மார்ச் மாதம் தொடங்கி பள்ளி, மாநிலம் மற்றும் தற்போது தேசிய அளவில் நடைபெற்று வரும் இந்த இளம் ஆய்வாளர்களின் அறிவியல் விழாவிற்கு இரவு பகல் பாராது மாணவர்களை தயார்படுத்தி அழைத்து வந்திருக்கும் ஆசிரியர்கள் சிலர் தங்களின் எதிர்பார்ப்புகளை இவ்வாறு பகிர்ந்து கொண்டனர்.
நார்மலாக வந்து நம்மளோட பிள்ளைங்களுக்கு வந்து பரிசுன்னு மேடையில் போய் வாங்குறதே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அது வரை இது அறிவியல் சம்மந்தமான ஒரு விஷயம்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் அதிகமான ஆர்வமும் நல்ல ஒரு பொறுப்பையும் அவங்க வந்து நமக்கு காட்டினாங்க. நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம், என்ன செய்யணும்னு சொன்னோம், அது எல்லாமே அவங்க கரெக்டாக செஞ்சுட்டு வந்து இன்னைக்கு இங்கே இந்த முதல் அங்கத்தில் அவங்க வந்து கலந்துட்டு இருக்காங்க.
மாணவர்களை பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க சவாலும் போட்டியும் கடுமையாயிட்டு வருது. ஏன்னா மாணவர்கள் அந்த அளவுக்கு திறமையாக இருக்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு வருடமும் போட்டியை பல நுணுக்கங்கள் பல கோணங்களில் அணுகுமுறையில் இருக்குது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பொது அறிவு வந்து அவங்க புகுத்தியிருக்காங்க. மிந்தி வந்து பாடத்திட்டத்தில் உள்ள தலைப்பை பற்றி தான் அறிவியல் விழாவாக இருந்தது போட்டியில். இப்போ பார்த்தீங்கன்னா பாடத்திட்டத்துக்கு வெளியில் இடைநிலை பள்ளி அளவுக்கு உள்ள தலைப்புகள் கொடுத்து மாணவர்களை வந்து நம்ம தயார் பண்ண வேண்டியதாக இருக்குது.
நாளை காலை ஒன்பது தொடங்கி மதியம் பன்னிரண்டு மணி வரை மாணவர்களின் படைப்பு திறன்களை பொதுமக்கள் கண்டு களிப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகின்றது.